அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது பின் அப்துல்லா. ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார், இதுல எந்த விஷயம் இல்லாத விஷயம் சொன்னா பெண் வீட்டு ஒலிமாங்கிற ஒன்று கிடையாது. பெண் வீட்டு சாப்பாடு பொதுவாக இந்த கல்யாணத்துல பெண்களுக்கு எந்த செலவுமே இருக்கக்கூடாது. இப்ப என்ன செய்யறாங்கன்னா பொன் வீட்டு வலிமா, பெண் வீட்டு ஒலிமா அப்படின்னு பெண்கள் தரப்புல ஒரு சாப்பாடு போடுவாங்க. மாப்பிள்ளைக்கு இன்றைக்கு ஐம்பது சகனு, பெண்ணுக்கு நாளைக்கு ஒரு ஐம்பது சகனு அவங்க சாப்பாடு அப்படின்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்க ஃபேமிலி பெரிய ஃபேமிலி ஃபேமிலி மாப்பிள்ளை பாவம் அவரால் அவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது, இன்னைக்கு அவர் குடும்பத்தை கூப்பிட்டு ஒலிமா கொடுக்கட்டும், நாளைக்கு எங்க குடும்பத்தை கூப்பிட்டு ஒலிமா கொடுப்போம் அப்படிங்க. உங்களுக்கு ஃபேமிலி பெருசா இருந்தாலும் மாப்பிள்ளோட கையை பெருசா இருந்தா தானே கொடுக்கலாம். ஃபேமிலி பெருசா இருக்கிற இடத்த ஏழை மாப்பிள்ளை கல்யாணம் முடிக்க கூடாதா? குடும்பமே பெருகி கிடக்கிற இடத்துல ஒரு வசதி இல்லாத கல்யாணம் முடிச்சா என்ன மூண்டிக்கிட்டு சாவ சொல்றீங்களா? அவனுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் கொடுப்பாங்க. உங்களை யார் இந்த இல்லாத கடமையை தூக்கி தலையில வைக்க சொன்னது? பெண் வீட்டு ஒலிமான்ற ஒன்றை உருவாக்குறீங்களே, மார்க்கத்துல இல்லாத ஒரு சடங்கை உருவாக்க கூடாது. ஒரு சிலர் சொல்றாங்க பெண் வீட்டு ஒலிமாக்கு போகலாமா? ஒரு சில மௌலிமார் பத்துவா கொடுங்க, விருந்துக்கு கூப்பிட்டா போகலாம் போங்க. கேள்வி என்னண்டா, இது விருந்து கிடையாது. பெண் வீட்டு ஒலிமாண்டு மார்க்கத்துல இல்லாத ஒரு சடங்கை உருவாக்கி அதுக்கு கூப்பிடுறாங்க. எப்பயுமே மொட்டையா விளக்கம் சொல்லக்கூடாது. மொட்டையா விளக்கம்னா விருந்து கூப்பிட்டா போகலாமா அப்படின்னு கேட்டா ஆமான்ற. ஒரு ஆளு ஒரு வீட்டுல ஒரு மரணம் நிகழ்ந்து மூணாவது நாள் விருந்து போறாங்க, இதுக்கு என்ன பத்துவா? அது மூணாம் கத்தம், அப்படி போகல, ஒண்ணுமே ஓதல்ல. ஆனா மூணாவது நாள் சாப்பாடு, ஏழாவது நாள் சாப்பாடு, நாற்பதாவது நாள் சாப்பாடு, விருந்து கூப்பிடுறோம் வாங்க அப்படின்னா போவீங்களா? இல்ல, அது மார்க்கத்துல இல்ல. அது மாதிரி தான் இதுவும் மார்க்கத்துல இல்ல. அது பெண் வீட்டு ஒலிமாங்கிற ஒன்று இல்லை, நீங்க உருவாக்குறீங்க. சாதாரணமா விருந்து கூப்பிட்டா போங்க, நாங்க இல்லைன்னா சொல்றோம். யாராவது நாளைக்கு சாப்பாட்டுக்கு வாங்க மௌலவி அப்படின்னா போக வேண்டியதானே. ஒருத்தர் இன்னைக்கு சும்மா சந்தோஷமா குடும்பத்தை எல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போட போறேன், என் வீட்டுல ஆயிரம் பேருக்கு சாப்பாடு எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுறாங்க, போங்க, இல்லைன்னு சொல்லலையே. ஆனா இது கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு சாப்பாடு, அதுவும் பெண் தரப்பால் ஒரு சாப்பாடுங்கும் போது அது பெண் வீட்டு ஒலிமாவாகுது. இல்லாத ஒரு உருவம் உருவாகுது. மார்க்கத்துல இல்லாத கொண்டு வர்றது பிதஅத்து. பிதஅத்துக்கு நம்ம துணை செய்யக்கூடாது. பெண் வீட்டு ஒலிமாக்கு போகக்கூடாது, மாப்பிள்ளை வீட்டு ஒலிமா கூப்பிட்டா போங்க. அவர் வந்து அந்த கல்யாணத்தை சரியான முறைப்படி கூப்பிட்டு இருந்தா தான் அந்த ஒலிமாக்கு போகணும். எடுக்கிற சீதனம் எல்லாம் எடுத்துட்டு ஒலிமா வேற வைக்கிறான்னா பைத்துறாதீங்க. ஒலிமா ஹலால் தான், ஆனா அந்த ஒலிமாவுக்கு அவர் வந்த வழி போல அவர் சீதனம் எடுத்து கல்யாணம் முடிச்சிருக்கிறாரு, வீடு வாங்கியிருக்கிறாரு, காரு வாங்கியிருக்கிறார், அந்த ஒலிமாக்கு போகவே கூடாது. ஹலாலா திருமணம் முடிக்க, அதாவது ஒலிமா வந்து சீதனம் இல்லாம கல்யாணம் முடிச்சு ஒலிமா கொடுக்குறாருன்னா போங்க. அது ரொம்ப ஏழ்மையாகவும் இருக்கலாம், வசதியாகவும் இருக்கலாம், பெருமை இல்லாம இருந்தா சரி. இதுதான் ஒலிமாவுடைய ஒரு விஷயம். எனவே ஒலிமா சம்பந்தப்பட்ட இந்த சந்தேகங்களை நாங்க தீர்த்து கொள்வோம். நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் திருமணம் என்று வரும்போது இந்த சடங்குகளை சரியாக பேணுவோம். அல்லாஹ் நம் அனைவரையும் மார்க்கத்தை சரியாக பின்பற்றி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ்.